பண்ணையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 மாதம் வயசுடைய ஆட்டுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 11 குட்டிகளும், நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டுக்குட்டி சொன்னால அந்த 11 குட்டியும், 11 குட்டிகளும் வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான குட்டிங்க. இதெல்லாமே பார்த்தோன்னா ஒரு ஆட்டு பண்ணைக்கு ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்க பார்த்தோன்னா கொடியாட்டு கெடா வேணும்னு சொல்கிறாங்க. அந்த கொடியாட்டு கெடா ஒன்று பெரிய கெடால பெருங்கெடாங்க. அந்த கெடாவும் விற்பனைக்கு இருக்குதுங்க. நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய அனைத்து குட்டிகளும் பார்த்தோன்னா நல்ல தரமாகவும் நல்லா நோய்வாய் தாக்குதலுக்கு அதிகம் வாய்ப்பு இல்லைங்க. நோய் தாக்குதலாம் அதிகம் வராது. அது போன்ற குட்டிகளாக நம்ம பண்ணையில் இருக்குது. இந்த கெடாவும் அதை சேர்த்து கொடுத்துட்றதாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆசை ஆசையாக வளர்த்தது ஜல்லிக்கட்டு காளையும் கொடுத்தாலும் இருக்குதுங்க. எதனால் கொடுக்கணும்னு பார்த்தோன்னா நம்ம ஜல்லிக்கட்டு காளை பெரிய அனுபவம் இல்லாட்டியும் பார்த்தோன்னா அந்த மாதிரி ஜல்லிக்கட்டு 2 ஊர்லேயே எப்பவும் கட்டிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. இது சமயத்தில் நம்மளே முட்டை வருதுங்க. சரி நமக்கு வேணாம், இது கொடுத்து வேறு கன்றுக்குட்டியாக வாங்கி அதை வளர்த்துக்கலாம்னு சொல்லி இந்த ஜல்லிக்கட்டு காளையும் கொடுத்துட்றாங்க. தேவைப்படுறாங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. என்னுடைய அலைபேசி எண் பார்த்தோன்னா 86 67 79 74 51 இந்த நம்பர் கூப்பிடுங்க. இந்த நான் காமிச்ச அனைத்துமே நல்லா சூப்பராக இருக்குங்க. வளர்ப்புக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.